கீழ்கண்ட தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது கிருஷ்ணகிரி மாவட்டம் கோச்சம்பள்ளி அருகே அரசு பள்ளி மாணவி மூன்று அரசு ஆசிரியர்கள் கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு நய வஞ்சக செயலில் ஈடுபட்டார்கள் அவர்களை நமது கிருஷ்ணகிரி மாவட்ட வழக்கறிஞர் சங்கம் வன்மையாக கண்டிக்கிறது அதே போல இந்த செயலில் ஈடுபட்ட அந்த ஆசிரியர்களுக்கு நமது கிருஷ்ணகிரி மாவட்ட வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பில் யாரும் வந்து பெயில் அப்ளிகேஷன் போடுறது போட்டிருக்கோம் அதே மாதிரி நம்ம மாவட்ட கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து வழக்கறிஞர் சங்கங்களையும் யாரும் அவருக்கு வந்து பெயில் அப்ளிகேஷன் போடக்கூடாது பிணை மனு தாக்கல் செய்யக்கூடாதுன்னு நாங்கள் கேட்டுக்கிறதாவும் நாங்கள் தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறோம் அதற்கு வந்து விஷயம் மாற்றுற அனைத்து வழக்கறிஞர் சங்கங்களும் ஆதரவு அளிக்கிறத வந்து ஒத்துழைப்பு கொடுக்கறத வந்து எங்களுக்கு வந்து தகவல் தெரிவிச்சிருக்கிறாங்க அதே மாதிரி இந்த இந்த செயலில் ஈடுபட்ட அந்த மூன்று ஆசிரியர்களும் உள்ள சட்டத்தில் அவர்களை வந்து கைது செய்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி அரசு நாங்கள் கேட்டுக்கிறோம் அதே போல பாதிக்கப்பட்ட அந்த மாணவிகளின் குடும்பத்தாருக்கு அரசு வந்து நிதி உதவி கொடுக்கணும் அதே மாதிரி அந்த மாணவி வந்து உயர்கல்வி படிக்கிறதுக்கு மேல் படிப்பு எவ்வளவு படிச்சாலும் சரிங்க அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து அது ஃப்ரீ எஜுகேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்முடைய கிருஷ்ணகிரி மாவட்ட வழக்கறிஞர் சங்கம் வந்து கேட்டுக்கிட்டு அதே போல நம்முடைய கிருஷ்ணகிரி மாவட்ட வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தாருக்கு இலவச சட்ட உதவி நாங்கள் கொடுக்கத்தாலும் நாங்க முடிவு செஞ்சிருக்கிறோம் அதே மாதிரி வந்து இது சம்பந்தமா வந்து அரசு வந்து உரிய கவனம் செலுத்தி ஒரு சிறப்பு நடவடிக்கை எடுக்கணும் இது மாதிரி வந்து இது மாதிரி தமிழகத்தில் வந்து இது ரெண்டாவது முறையான அதாவது குறிப்பாக சொல்லணும்னா நம்முடைய மாவட்டத்தில் இது நடக்கிற ரெண்டாவது சம்பவம் ஏற்கனவே கஞ்சிக்குப்பத்துல வந்து இது மாதிரி வந்து ஒரு பேரு சிவராமன் என்பவர் வந்து இந்த மாதிரி ஒரு என்சிசி கேம்ப் போலியான ஒரு என்சிசி கேம்ப் நடத்தி இதனை நடத்தி இந்த ஒரு மாணவி பல இதே மாதிரி வந்து பலாத்காரம் செய்யப்பட்டார் அவர் வந்து அதுக்கப்புறமா வந்து அவர் ஹாஸ்பிட்டலில் கூட இறந்துட்டார் அது மாதிரி வந்து தொடர்ந்து ரெண்டாவது முறையே நம்ம மாவட்டத்தில் நடக்கிறது வந்து இது ஒரு நம்ம சங்கத்துக்கு வந்து இது பேரதிர்ச்சியாக இருக்குது அதனால் வந்து நம்முடைய மாவட்டத்திற்கு வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு இருந்த ஒரு பெருமையெல்லாம் வந்து இதனால் வந்து கெட்டு போற நிலைமை ஆயிடுச்சு ஏன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து சொல்ல போனால் ஊத்தங்கரை வந்து இருக்கிற ப பள்ளிகள் அதாவது வந்து வித்யா மந்திராகட்டும் ஆர்டிஎஸ் பள்ளியாகட்டும் அதியமான் பள்ளியாகட்டும் மாநிலத்திலே சிறந்த கல்வியை வந்து நம்ம தான் கொடுத்துட்டு இருக்கு ஆனால் இப்போ என்ன நடக்குதுன்னா இப்போ சமீப காலமாக எல்லாமே வந்து இந்த மாதிரி பாலியல் பலாத்காரம் நடக்குது ஒரு எட்டு வயசு சிறுமிங்க ஒரு எட்டாம் கிளாஸ் படிக்கிற சிறுமி பதிமூணு வயசு இந்த மாதிரி ச ஒரு மாதா பிதா குரு தெய்வம் சொல்கிறோம் ஏன்னா மாதா பிதாக்கு அப்புறம் அப்பா அம்மாவுக்கு அப்புறம் யாருன்னா குரு தான் சொல்கிறோம் வேற யாரும் சொல்கிறதில்லை ஆனால் அந்த மாதிரி ஒரு அரசு பள்ளி மாணவியே வந்து இந்த மாதிரி வந்து ஒரு அரசு பள்ளி ஆசிரியரை வந்து இந்த மாதிரி செயலை செஞ்சுக்கிறது நாங்கள் வந்து வந்தியா கண்டிப்போம் ஏன்னா தனியார் பள்ளிக்கு போறதுக்கு போனால் தான் நடக்குதுன்னு நினச்சா இப்போ நட அரசு பள்ளியிலும் நடக்குது இது வந்து நடக்கிறது வந்து அரசு சிறப்பு கவனம் செலுத்தணும் அதே மாதிரி வந்து வருஷம் வருஷம் ஒவ்வொரு மாவட்ட ஒரு அதாவது அந்த வருஷத்துக்கு கடைசியில் வந்து ஒரு புகார் பெட்டி ஒரு பள்ளியில வச்சு அந்த ஆசிரியர்கள் குறித்து மாணவர்களுடைய கருத்துக்கள் வந்து புகார் பட்டியில் வந்து போட சொல்லணும் அப்ப புகார் தெரிவிக்கிறப்போ மாவட்ட நிர்வாக சிஓக்க நடவடிக்கை நம்முடைய சங்கத்தின் சார்பாக முடிவு செய்தோம் அதே மாதிரி பாதிக்கப்பட்ட அந்த அந்த ஒரு சைக்காலஜிக்கல் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அவங்க மீண்டும் வரணும் பள்ளியில் வந்து படிக்கணும் அது வந்து அரசுடன் உதவி செய்யணும்னு சொல்லி கேட்கணும்